Hallelujah. Praise the Lord. மீண்டுமாக இந்த காலை வேளையிலே உங்களை இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய கிருபை காலைதோறும் புதிதாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒவ்வொரு நாளும் கிருபை புதிதாக தமது வார்த்தையை மூலமாய் அனுப்பி நம்மை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நமக்கு ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் பலனையும் கொண்டு வரும். காரணம், அந்த வார்த்தையில ஆவியும் ஜீவனும் இருக்கிறது. அந்த வார்த்தையை நாம் விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை அவர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துகிறார். அல்லேலூயா. இந்த காலவேளையில கூட கர்த்தர் உங்களுக்கு ஒரு தீர்க்கமான வார்த்தையை சொல்லி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசித்து, மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல் வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. நல் வார்த்தை மகிழ்ச்சியாக்கக்கூடியது. ஆனால் அதற்கு நேர் மாறாக கவலை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இருதயத்திலே கவலைகள் அதிகமாக அதிகமாக வாழ்க்கையை ஒடுங்கி போகிறது. எத்தனையோ பேருக்கு இன்னைக்கு ஒரு வியாதி இருக்காது, ஆனா கவலையே வியாதியா இருக்கும். எவ்வளவு ஒரு கவலை நம்ம வாழ்க்கையை பாதிக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்முடைய வாழ்க்கையும் உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அது ஒடுக்கும். ஆகவேதான் உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, கவலைப்படாதிருங்கள் என்றெல்லாம் ஆண்டவர் சொல்லி தேற்றுகிறார். ஒன்று பேதுரு ஐந்து ஏழிலே அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறபடினால் உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, உங்களுடைய கவலை என்ன? பிள்ளைகளை குறித்த கவலையா? கணவனை மனைவியை குறித்து, வியாதியை குறித்து, கடன் பிரச்சனை குறித்து, வேதனை குறித்து, என்ன பிரச்சனை குறித்து, உங்களுக்கு யாரை குறித்து எந்த சூழ்நிலையில கவலை இருந்தாலும் நிச்சயமாகவே அதை நீங்கள் மேற்கொள்ள முடியாது, அதை மாற்ற முடியாது. ஆனால் நல் வார்த்தை, ஹல்லேலூயா, நல்வார்த்தையாகி இயேசு கிறிஸ்து மாத்திரமே உங்கள் கவலைகளிலிருந்து உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். காரணம் என்ன? அவர் வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. அந்த வார்த்தையில விடுதலை உண்டு. ஒவ்வொரு வார்த்தையும் நம்மை தேற்றுகிற வார்த்தை, ஒவ்வொரு வார்த்தையும் நம்மை பலப்படுத்துகிற வார்த்தை. ஆண்டுடைய வேத வார்த்தையை வாசிக்கும் பொழுது அந்த வார்த்தையிலே நமக்கு பலன் தருகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் பாருங்க, நல் வார்த்தையை இஸ்ரவேல் ஜனங்கள் சிறைப்பட்டு போன காலத்திலே சொல்லுகிறார். உங்கள் நான் சொன்ன நல் வார்த்தை நிறைவேற்றுவேன் என்று சொல்லி எரேமியா முப்பத்தி மூன்று பதினாலுல கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். சிறைப்பட்டு போன நிலைமையில கவலைப்பட்டு கண்ணீர் வடித்து துக்க சிறைப்படுத்தப்பட்டு எல்லாம் இழந்து போன அந்த சிறையிருப்பின் நாட்களிலே கர்த்தர் ஒரு நம்பிக்கையான தீர்க்கமான வார்த்தை சொல்லி தைரியப்படுத்துகிறார். என் நல் வார்த்தையை நான் நிறைவேற்றுவேன். உங்களுக்கு இன்றைக்கு தேவ வார்த்தை மகிழ்ச்சியை கொண்டு வரும். உங்கள் குடும்பத்திலே மகிழ்ச்சியை கொண்டு வரும். பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும். கவலைப்படாதிருங்கள். விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை வாசியுங்கள். ஒவ்வொரு நாளும் வேத வார்த்தையிலே உங்களை விட்டுக் கொடுங்கள். உங்கள் குடும்பத்தை ஒப்புக் கொடுங்கள். கவலையை உங்கள் மனதிலிருந்து எடுத்து போட்டு ஆண்டவர் பாதத்திலே வந்து அர்ப்பணியுங்கள். இப்பொழுது ஜெபிக்கலாமா? எந்த கவலையா இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட இப்பொழுது ஒப்பு கொடுங்கள். பரலோக பிதாவே, நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு விசை கூட ஜெபிக்கிற அத்தனை பேரையும் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. யார் யார் எந்தெந்த காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கலங்கி இருக்கிறார்களோ ஆண்டவரே, நீர் ஒரு விசை கூட உமது வல்லமை அனுப்பும்படி இருக்கிற எல்லா கவலைகளையும் ஆண்டவரே எடுத்து போடும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. எதை எதை குறிச்சு சத்துரு கவலையை கொண்டு வந்து வச்சு, வேதனை கொண்டு வந்து வச்சு, பலவீனத்தை கொண்டு வந்து வச்சு போராடுகிறானோ, இயேசுவின் நாமத்தில் அந்த பிரச்சனை மாறட்டும், அந்த சூழ்நிலை மாறட்டும். ஆண்டவர் அந்த காரியத்திலிருந்து விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிறேன். குறிப்பாக வியாதிகள், பலவீனங்கள், சோர்வுகள், எல்லா குழப்பங்கள், பயம், திகில் எல்லாம் எடுத்து போட்டு, இருதயத்தின் கவலையை எடுத்து போட்டு, உற்சாகமான ஆவி, தைரியமுள்ள ஆவி, பலனுள்ள ஆவியை கொடுத்து நல் வார்த்தை அனுப்பி மகிழ்ச்சியாக்கும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை, உயிர்ப்பிக்கிற வார்த்தை, விடுவிக்கிற வார்த்தை, சுகமாக்குற வார்த்தை. நீர் அந்த வார்த்தையை அனுப்பும்படி ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரை தொடுகிறதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே உம்முடைய வார்த்தை இப்பொழுது ஒவ்வொருவர் மேலும் இறங்குவதற்காக நன்றி. குடும்ப சூழ்நிலை மாறுவதற்காய் நன்றி. பிரச்சனைகள் மாறுவதற்காய் நன்றி. அத்தனை பேருடைய உள்ளத்தில் இருக்கிற கவலையும் இப்பொழுது விலகி கொண்டிருப்பதற்காய் நன்றி. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நல் வார்த்தை உங்களை மகிழ்ச்சியாக்கும். கவலைப்படாதிருங்க.